மேடைகளில் தான் அரசியல் நிகழ் இல்லை விருந்து தட்டுகளில் கூட அரசியல் நிகழலாம் நல்ல விருந்து நல்ல சாப்பாடு எல்லா வகையான பாரம்பரிய உணவு வகைகளும் இருந்தது சிறுதானிய வகைகளும் இருந்தது வெளிநாட்டு உணவு வகையில் இருந்தது ரொம்ப மகிழ்ச்சி ஆனால் நாங்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக அதை உண்டு மன மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டு நாங்கள் ஆரோக்கியமா தான் இருக்கோம் இந்த விருந்தை பார்த்து சில பேருக்கு அஜீரணம் ஏற்பட்டு இந்த கூட்டணி அடிமை கூட்டணி அந்த கூட்டணி இந்த கூட்டணி அப்படின்னு நாங்கள் கூட்டை பத்தி நல்லா பேசினோம் கூட்டை நன்றாக நாங்கள் விரும்பி சாப்பிட்டோம் ஆனால் அந்த கூட்டணியை எது கூட்டணியினால் திமுக காங்கிரஸ் விடுதலை சிறுத்தைகள் போன்றவர்களால் சீரணிக்க முடியவில்லை அதனால இந்த கூட்டணியை கவலை இல்லை ஒரு நல்ல ஆரோக்கியமான சந்திப்பு அதே நேரத்துல இன்னைக்கு மரியாதைக்குரிய முதலமைச்சர் வின்பாஸ் அவங்க போயிருக்காரு பல உதிரி பாகங்களை தூத்துக்குடியில் தயாரிப்பதற்கு காரணம் தூத்துக்குடியில விமான நிலையம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது தூத்துக்குடி துறைமுகம் விரிவாக்கப்பட்டிருக்கிறது இந்த அந்த வெளிநாட்டு நிறுவனங்களுக்கும் மற்ற நிறுவனங்களுக்கும் நம்பிக்கை வருகிறது அதனால முதலீடுகள் வெளிநாடுகளிலிருந்து மற்ற நிறுவனங்களிலிருந்து எப்படி வருகிறது என்றால் இந்தியாவின் பொருளாதாரம் மேம்பட்டு இருக்கிறது அதனால உங்களுக்கு முதலீடு வருகிறது நான் ஒண்ணு சொல்றேன் ஸ்டெர்லைட் இன்னைக்கு அது மூடப்பட்டிருக்கிறது அதில் வேலை இழந்த தூத்துக்குடியை சார்ந்த மக்களுக்கு இவர்கள் முன்னுரிமை அளிக்க வேண்டும் இப்பொழுது உள்ள தொழிற்சாலைகளில் என்பதையும் நான் கேட்டுக்கொள்கிறேன் ஏன்னா அங்கே பல பேர் துன்பத்தில் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் அதே மாதிரி பா சிதம்பரம் காவி தீவிரவாதம்னு ஒன்று சொன்னார் அதுக்கு காவி தீவிரவாதம் இல்லை என்று பிரஞ்யா அவர்களே விடுவித்திருக்கிறார்கள் அது மட்டுமல்ல மோடி அவர்களையும் ஆர் எஸ் எஸ் தலைவர் அவர்களையும் குற்றம் சாட்டுவதற்கு அவர்கள் எங்களை வற்புறுத்தினார்கள் என்று சொன்னார்கள் அதுவே தப்பு காவி தீவிரவாதம் என்று சொன்னது இன்னைக்கு ஆறு லட்சம் பீகாரிகள் இங்கே வந்து ஓட்டுக்கு வந்துருவாங்க அதனால அது தடுக்கப்பட வேண்டும் என்று ஒரு பொய்யான செய்தியை ஒரு உள்துறை அமைச்சராக இருந்தவர் சொல்கிறார் அதற்கு தேர்தல் ஆணையம் கண்டனம் தெரிவித்து நான் கேட்கிறேன் வேற மாநிலத்துல வேற நாட்டுல இருந்தாலும் வந்து இவங்க ஓட்டு போடலாம் சிஏன்னா என்ன அந்த பார்டர்ல உள்ள மத்த நாட்டை சார்ந்தவர்கள் நம்ம நாட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு சொன்னா ஆனா உங்களுக்கு வைக்க மாநிலத்தை சார்ந்தவர்கள் நீங்க எல்லா வேலையும் வாங்குவீங்க ஆனா அவர்கள்ட்ட பண்ண முடியாது நான் கேட்கறேன் பிரியங்கா காந்தி எப்படி அங்க இருந்து வந்து இங்க ஓட்டுக்கு நின்னாங்க பிரியங்கா காந்தி அங்கிருந்து இங்க வந்து ஓட்டுக்கு நிற்கும் போது அங்கிருந்து இங்க வர ஓட்டு போட முடியாதா என்ன அது எல்லாத்தையும் அதுவும் ஆறு லட்சம் பேரை வந்துட போறாங்க எல்லாவற்றிற்கும் பயம் இப்பவே தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக இந்தி கூட்டணி தோற்க போகிறது அது சிதம்பரத்துக்கு நல்லா தெரியும் லட்சம் பீகார் போட்டதுனால தான் இப்பவே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க தேர்தல் ஆணையம் சரியான விளக்கத்தை கொடுத்திருக்கிறது அதனால இன்னைக்கு மிக மிக மோசமான ஒரு அரசு நடந்து கொண்டிருக்கிறதுக்கு விவசாயிகள் எல்லாம் இரவு நேரத்தில் விவசாயத்திற்கு போனா பாம்பு கடி தேல் கடி இது இறந்துடுறாங்கன்றதை தடுப்பதற்காக ஒரு கருவி கொடுக்கப்பட்டது அதுக்கு ஏழாயிரம் பதினாயிரம் மானியம் கொடுக்கப்பட்டது தமிழக அரசு இன்னைக்கு அதை நிறுத்திட்டாங்க அது எல்லா விதத்திலும் தமிழக அரசு தோல்வி அடைந்து கொண்டிருக்கிறது எல்லாத்துக்கும் மேல அண்ணன் சேகர் சேகர்பாபுக்கு தான் கார்ப்பரேட் கம்பெனி போல அறநிலையத்துறை செயலாற்றுகிறது அவசர அவசரமா அவசர அவசரமா மூவாயிரம் குடமுழுக்கு எந்த பணியும் நிறைவு செய்யாமல் இவர்கள் குடமுழுக்கு நடத்துகிறார்கள் என்று கார்ப்பரேட் மாதிரி அறநிலையத்துறை செயலாற்றுகிறது என்பதை இன்னைக்கு உயர்நீதிமன்றம் நீதிமன்றம் சொல்லி இருக்கிறது எல்லாத்துக்கும் மேல அண்ணன் கமலஹாசன் அவர்கள் அதாவது இன்னைக்கு நன்றிய திமுகவுக்கு எப்படி தெரிவிக்க முடியும்னு தேடி தேடி தெரிவிக்கிறாரு அதனால மொழி பிரச்சனையை கொண்டு வந்தாரு இன்னைக்கு சனாதன தர்மத்தை பத்தி திருப்பி பேசுறாரு நான் கேட்கிறேன் ஒரு மக்களின் வாழ்வியலை தயவு செய்து உதாசீனப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் எங்க நடந்தாலும் உடனே என்னமோ டெல்லில நடந்தா தவறு இல்லைன்னு சொல்ல முடியாது அது வந்து சொல்லுவாங்க எங்க நடந்தாலும் தவறுதான் பாதுகாப்பாக பெண்கள் இருக்க வேண்டும் அவங்களோட செயின் பறிக்கப்பட்டது தவறுதான்